Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் ஃபிஃப்டீன் நரம்பு மண்டலம். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய விரிவான விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். எயித் ரோமன் விரிவான விடையளி. இது கீழே வந்து சிக்ஸ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண வைப்போம். ஃபஸ்ட் கொஸ்டின், நியூரானின் அமைப்பை படத்துடன் விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and சிக்ஸ்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனில் நியூரான்களின் அமைப்பு அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டு இதுலேருந்து ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த படம் ட்ரா பண்ணோம். இதுலேருந்து ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணி அதே பேஜில் ரைட் சைடில் இந்த செயல்பாடு ஒன்க்கு மேலே உள்ள இந்த பாக்ஸ்க்கு மேலே உள்ள லைன் முடிகிற வரைக்கும் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், மூளையின் அமைப்பையும் பணிகளையும் விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and nineteen and two hundred and டுவெண்ட்டியில் இருக்குது. Page number two hundred and nineteen இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி படம் ட்ரா பண்ணணும். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேஜ் ஃபுல்லாக உண்டு. Next page page number two hundred டுவெண்ட்டியில் இந்த டேப்லேஷன் முடிகிற வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதில் கொஞ்சம் ஷார்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இதில் இதுலேருந்து ஃபுல்லாக எழுதணும். முன்மூளை ஃபுல்லாக எழுதணும். பெருமூளையில் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெருமூளை டைட்டில் கீழே இதுலேருந்து இது வரைக்கும் எழுதினா போதும். அதுக்கப்புறம் தாலமஸ் ஃபுல்லாக எழுதணும். ஹைப்போதாலமஸில் வந்து தேர்ட் லைன் உள்ளது வரைக்கும். அதுக்கப்புறம் நடுமூளை ஃபுல்லாக எழுதணும். பின்மூளையும் ஃபுல்லாக எழுதணும். சிறுமூளையில் காணப்படும் வரைக்கும், தேர்ட் லைன் காணப்படும் வரைக்கும். அப்புறம் ஃபான்ஸில் ஃபோர்த் லைன் செயல்படுகிறது வரைக்கும். முகுலத்தில் தேர்ட் லைன் இணைகின்றது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கப்புறம் இந்த டேப்லேஷன் ஃபுல்லாக எழுதணும். இதுதான் வந்து செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் கொஸ்டின், உனது கையை யாராவது சிறு ஊசி மூலம் குத்தும்போது நீ என்ன செய்வாய் என்பதனையும் இந்த நரம்பு தூண்டல் செல்லக்கூடிய பாதையை படம் வரைந்து பாகங்களுடன் விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred twenty one and two hundred twenty டூவில் இருக்குது. Page number two hundred twenty ஒனில் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே உணர்வேற்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் போட்டுக்கோங்க. ஸ்டார் போட்டு உணர்வேற்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். விரிவான விடையில தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர்.
டைட்டில் போட்டுட்டு இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில் இது வரைக்கும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து இது எழுதணும். என் கையை யாராவது சிறு ஊசி மூலம் குத்தும்போது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு இதுக்கப்புறம் இதுலேருந்து இதுலேருந்து இங்கே கண்டினியூ ஆகிடும். இது வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இந்த லைன் அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுலேருந்து இப்படியே கண்டினியூ பண்ணி எழுதணும். இந்த பாயிண்ட்டுக்கு மேலே உணர் நரம்பு ஸ்டார் போட்டு உணர் நரம்புன்னு எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே கடத்தும் நரம்பு செல்கள் தண்டுவடம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. Next page two hundred and twenty டூவில் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே இயக்க நரம்பு செல்கள் அப்படின்னு சொல்லி டைட்டில் போட்டுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டுக்கு மேலே இயக்க உறுப்பு ஸ்டார் போட்டு இயக்க உறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இதில் வந்து இந்த இடத்துல வந்து லாஸ்ட்டுக்கு முந்தின லைனில் இந்த பாயிண்ட்டில் லாஸ்ட்டுக்கு முந்தின லைனில் சூடான பாத்திரத்தில் இருந்து இதை கட் பண்ணிவிட்டு யாராவது சிறு ஊசி மூலம் குத்தும்போது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரி, நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்களோ அதுபடி இந்த ஆன்சர் வந்து மாற்றுறோம். சரியா? சூடான பாத்திரத்திலிருந்து இதை கட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே யாராவது சிறு ஊசி மூலம் யாராவது சிறு ஊசி மூலம் குத்தும்போது உடனடியாக விலக்கிக் கொள்கிறோம். இது வரைக்கும் விரிவாக விடையிலே தேர்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Okay, next fourth question, தண்டுவடத்தின் அமைப்பினை விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் இருக்குது. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டியில் சில ஆன்சர் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. தண்டுவடத்தின் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இதே பேராகிராஃபில் கீழேருந்து நாலாவது லைனில் கொண்டுள்ளது வரைக்கும் இது வரைக்கும் விரிவாக விடையிலே ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஓகே, இதை வந்து பேராகிராஃபாக எழுதாமல் பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க. ஒவ்வொரு ஃபுல் ஸ்டாப்பும் ஒவ்வொரு பாயிண்ட்டாக வந்து ஸ்டார் போட்டு ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், ஒரு நியூரானிலிருந்து மற்றொரு நியூரானுக்கு நரம்பு தூண்டல்கள் எவ்வாறு கடத்தப்படுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and seventeen and two hundred and எயிட்டீனில் இருக்குது. பேஜ் நம்பர் டூ ஹண்ட்ரட் அண்ட் செவன்டீனில் இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி next page page number two hundred and எயிட்டீனில் இந்த படம் வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், நியூரான்கள் அவற்றின் அடி அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று விளக்குக. நியூரான்கள் அவற்றின் அமைப்பின் அடிப்படையில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது என்று விளக்குக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and செவன்டீனில் இருக்குது. Page number two hundred and செவன்டீனில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. விரிவாக விடையிலே சிக்ஸ்க்குள்ள ஆன்சர் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த டேப்லேஷன் முடிகிற வரைக்கும் விரிவாக விடையிலே சிக்ஸ்க்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் ஃபிஃப்டீனில் உள்ள விரிவான விடையளி அது கீழே உள்ள சிக்ஸ் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் ஃபிஃப்டீனில் உள்ள உயர் சிந்தனை திறன் வினாக்கள் அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.